பாக்குறேன். அப்போ இந்த அளவுக்கு அதற்காக எதையும் இழக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனநிலைமையில இருக்கீங்க. ஆனா அந்த உறவே உங்களை வேணான்னு ஒரு நாள் குப்பையில தூக்கிட்டு போட்டு போறாங்க அப்படின்னா எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரியல, என்னால அதை மறக்க முடியல அப்படின்னு வந்து நிக்கிறீங்க. மொத்தத்துல ஒரே ஒரு விஷயம்தான், இந்த உறவுகள் அப்படின்றது அடுத்தடுத்தடுத்தது ஜம்பிங் ஆகிற மனநிலைமை, இது எல்லாமே மனுஷனுக்கு நிலையற்றது. மனுஷனுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா வாழ்க்கை நிலையானதா இருக்காது, நிறைவற்றதா இருக்காது, நிறைவான வாழ்க்கைய வாழ முடியாது. சோ ஒரு குடும்பம் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு நம்ம வாழும் போதுதான் ஒரு நிறைவான வாழ்க்கைய கடைசி காலகட்டம் வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போக முடியுது. இந்த வாழ்க்கை சரியில்லை, சரி இன்னொரு வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுப்போம் அப்படின்னா லீகலியா தேர்ந்து லீகலா தேர்ந்தெடுக்காம இது மாதிரி இல்லீகலா நம்ம தேர்ந்தெடுத்து அதுல ஒரு சந்தோஷம் கண்டுட முடியுமா அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா அதுலயும் தோல்விதான் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான் இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே. யாருக்காவது அது மாதிரி எண்ணங்கள் எழுது, அது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மனதுல ஒரே ஒரு விஷயத்த வச்சுக்கோங்க, குடும்பம் மட்டுமே நிரந்தரம். என்ன சண்டை சச்சரவுகள் நடந்தாலும் எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் அந்த பிரச்சனைகளை நீங்க உட்கார்ந்து பேசி தீர்த்துக்க முடியாவிட்டால் வேற யாராலையுமே அதை சரி பண்ண முடியாது. அதற்காக நீங்க வெளியில ஒரு உறவை தேடி போறீங்க அப்படின்னாலும் அந்த உறவுனுடைய எண்டும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தொடர போறதில்லை. சோ எந்த உறவுமே நிரந்தரம் இல்லை. மனசுன்றது நீங்க யார உறவு ஏற்படுத்துனீங்களோ அவங்களுக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க போறதில்ல, உங்களுக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க போறதில்ல. ரெண்டு பேருக்குமே சில குறை நிறைகள் எல்லா உறவுலையுமே இருந்துட்டு இருக்கும். அந்த குறை நிறைகளை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு காலகட்டம் எடுக்கும். அதனால கணவன் வந்து இல்ல மனைவி வந்துன்னு ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள புரிஞ்சுக்கிறது எப்படியோ அப்படிதான் நீங்க எல்லா உறவுக்குள்ள போகும் பொழுதும். அதனால வாழ்க்கையில ஒவ்வொரு ட்ரையலா நீங்க பாத்துட்டு இருக்கிறதுக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கப்படல. எந்த வாழ்க்கை கிடைச்சதோ அதை எவ்வளவு சிறப்பா வாழலாம், அதை எவ்வளவு வந்து சரி பண்ணிக்கிட்டு வாழ முடியும் அப்படின்றத பார்த்தோம்னா ஒவ்வொருவருடைய மனித வாழ்க்கையுமே எந்த ஒரு தோல்வியும் இல்லாம குடும்பம் சிறப்பாக இயங்குறதுக்கு நல்லபடியா அமையும். நன்றி.